நம்ம மூர்த்தியை பற்றி இப்படி ஒரு தகவல் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே யாருமே எதிர்பார்க்கல. அதாவது இப்போது நம்ம அதாவது கையில் இருந்துட்டு மூர்த்தி எப்படியாச்சும் கண்டுபிடிக்கணும் அப்படின்ற மாதிரி வந்து நினச்சிட்டு இருக்கும்போது, அதாவது மூர்த்திக்கு என்னாச்சோ ஏதாச்சோ அப்படின்ற மாதிரி நினச்சிட்டு இருந்தாங்க. கடைசியில் வந்து பார்த்தீங்கன்னா மூர்த்திக்கு எதுவும் ஆயிருக்காது, கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா மூர்த்தியை காப்பாற்றிடலாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருக்கும்போது சோனியா அகர்வால் மாஸ் என்ட்ரி கொடுத்து அவங்களுக்கு என்னென்ன விஷயம் தெரியுமோ அது எல்லாத்தையுமே சொன்னாங்க. அதாவது இந்த மாதிரி எங்கள் கம்பெனியில் ஒர்க் பண்ணாங்க, இந்த அட்ரஸ் கொடுத்துருந்தாங்க, அதனால தான் இங்கே வந்தேன் அப்படி இப்படிங்கிற மாதிரி. ஆனால் அதே சமயம் இப்போது இவங்க எல்லாருமே சொல்லக்கூடிய விஷயம், அதாவது மூர்த்தி வந்து இப்போ இங்கே வரல, அப்போ நீங்கள் தான் பதில் சொல்லி ஆகணும், மூர்த்திக்கு என்னாச்சு, மூர்த்தி எங்கே போனா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து அவங்கள கேள்வியாக கேட்டிருந்தாங்க. அவங்க வேற வேலையாக வந்தாங்க. ஆனால் மூர்த்தி காணோம் அப்படின்ற மாதிரி சொல்லும்போது அவங்களுக்கே மிகப்பெரிய அதிர்ச்சியாக இருந்துட்டு இருந்துச்சு. எப்படியாச்சும் மூர்த்தியை காப்பாற்றணும் அப்படின்ற ஒரு நோக்கம் எல்லாருக்குமே இருந்துட்டு இருக்கு. அதே சமயம் இங்கே அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுன்னு சொல்லிட்டு வந்து தெரியாமல் கயல் திரு திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்காங்க. இதுக்கு முன்னாடி நம்ம தனம் வந்து பார்த்தீங்கன்னா அதாவது தன்னோட புருஷனாக இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு ஹாஸ்பிட்டலுக்குலாம் போய் வந்து செக் பண்ணாங்க. அதாவது போலீஸே வந்து கூப்பிட்டு இந்த மாதிரி ஃபயர் அண்ட் ஆக்சிடென்ட் ஆகிடுச்சு ஒரு ஹோட்டலில், அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அங்கே வந்திருக்காங்க, அடையாளம் தெரியாத பாடி இருக்குது, நீங்கள் வந்துட்டு பார்த்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி சொல்லி. ஆனால் இப்போவும் வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி ஒரு ஃபோன் கால் வருது. இது உண்மையிலேயே அதிர்ச்சி தரக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது மூர்த்தி எங்கே போனால் என்ன ஆனா எதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே யாருக்குமே தெரியல, ஒருத்தருக்கு கூட. அதாவது அந்த சோனியா அகர்வால் வந்திருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு கூட வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு விஷயம் தெரியல. இப்போ அடுத்ததாக ஃபோ அதாவது போலீஸ்க்கு வந்து, அதாவது நம்ம அன்பு வந்து போலீஸ் இல்லையா, அவருக்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷன் வருது. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா அடையாளம் தெரியாத ஒரு பாடி இருக்குது, அதை வந்து பார்த்துட்டு போங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி இப்போ எல்லாருமே ஹாஸ்பிட்டலுக்கு போக ஆரம்பிச்சுறாங்க. அதுவும் நம்ம கையெல்லாம் அது மூர்த்தியாக இருக்கவே கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து நினச்சிட்டு இருக்காங்க. மூர்த்தியாக இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக்கிட்டே தான் போகிறாங்க. முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தனம் தான் உள்ளே போகிறாங்க. அதாவது அவங்களால போக முடியல, பட் இருந்தாலும் அவங்க நான் போய் பார்த்துட்டு வரேன் இருங்க நான் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப வந்து மனசை தேத்திக்கிட்டு தான் உள்ளே போகிறாங்க. ஏன்னா அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கவங்க யாருக்குமே அதாவது ஏற்கனவே ஒரு முறை போயிட்டு பார்த்துட்டு வந்த அனுபவம் இருக்குது. அதே மாதிரி இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா பயந்துருவாங்க, கண்டிப்பாக அது என் புருஷனாக இருக்காது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் உள்ளே போயிட்டுருக்காங்க. வெளியே எல்லாருமே அதாவது காமாட்சி, கயல், அது அவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா வெளியே நின்றுட்டு ரொம்ப கதறி அழுதுட்டுருக்காங்க. ஐயோ இது என் பிள்ளையா இருக்கக்கூடாது, என் பிள்ளைக்கு ஒன்றும் ஆயிருக்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி வந்து சொல்லி. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க.